எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க வாராகி அம்மனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ரூட்டில் அரசூருங்கிற ஒரு ஊரில் இருக்குது. அரசூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குங்க. நாங்கள் ஆக்சுவலாக இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியே போகலை. இப்போ வந்து வாராகி அம்மனோட வழிபாடு கொஞ்சம் நாட்களாக அதிகமாகிட்டு வர்றதுனால இங்கே பயங்கர கூட்டங்க. கூட்டத்தை பார்த்துட்டு கோயிலுக்குள்ளவே போக முடியல, வெளியிலவே நின்று கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக வாராகி அம்மன்ங்கிறவங்க புதுசாக வழிபடக்கூடிய தெய்வம் இல்லை. இவங்க ரொம்ப நாளாக இருக்காங்க. இவங்களுக்கான கோயிலும் இங்கே ரொம்ப நாளாக இருக்குங்க. நம்மளோட அறியாமையினால தான் நம்ம இவ்வளோ நாளாக அவங்கள வழிபடலை. எல்லா ஊர்லேயுமே இருக்கிற சப்த கன்னிகள் சில பார்த்துருப்பீங்க. அவங்கள ஒருத்தவங்க தான் வாராகி அம்மன். ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னால வாராகி அம்மனை வழிபட்டுட்டு போனோம்னா கண்டிப்பா அதுல நமக்கு வெற்றிகள் தான் அமையும். கோயிலுக்குள்ள ரொம்ப கூட்டமா இருந்ததுனால போக முடியல. கோயில் ரொம்ப கூட்டமா இருந்ததுனால அங்க போக முடியல. அங்க தேங்காய் விற்கிற ஒரு பாட்டி கிட்ட எப்படி வழிபடணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்க இங்க எல்லாரும் செய்யற மாதிரி 2 தேங்காய் கொடுத்தாங்க. அதுல எல்லாரும் மாதிரியும் நாங்களும் தேங்காயில விளக்கேத்திட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த பக்கம் போற வாய்ப்பு கிடைஞ்சா நீங்களும் கோவிலை போய் சுத்தி பாருங்க. பாருங்க, கோயிலை சுற்றி எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியும் அந்த கியூ முடியறதுக்கு ஒரு 3 to 4 hours ஆகும் போல இருந்தது. நாங்கள் சும்மா அந்த இடத்துல கோயில் இருக்குன்னு தெரிஞ்சு போய் பார்க்கலான்ட்டு தான் போயிருந்தோம். கூட்டத்தை பார்த்துட்டு வெளியிலே நின்று வழிபட்டுட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.